ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய அக்டோபர் இரண்டாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய சூரிய கிரகணத்தை பற்றிய சிறப்பான தகவல்களையும், இந்த கிரகணத்திற்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்படுது, அதன் அடிப்படையில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றின ஒரு தொடர்ச்சியான வீடியோ பதிவு தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி மிதுனம் ராசி. இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய கிரகணத்தினுடைய முக்கியத்துவமானது ரொம்ப ரொம்ப பெரிய பங்கு தாங்க வகிக்குது. பொதுவாக அமாவாசை அன்னைக்கு எப்போதுமே சூரிய கிரகணமானது நிகழும் அப்படின்னு தான் ஜோதிடங்கள் எல்லாமே வந்து கூறியிருக்கு. ஸோ சூரிய கிரகணத்திற்கு பன்னிரெண்டு மணி நேரத்திற்கு முன்பு சூத காலம் அப்படிங்கிறது ஆரம்பமாயிரும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு சந்திர கிரகணத்திற்கு பதினைந்து நாட்களுக்கு பிறகு அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அன்னைக்கு சர்வ பித்ரு அமாவாசை, முன்னோர்களுடைய அமாவாசை நாளுங்க. இந்த நாளில் தான் ஆண்டினுடைய இரண்டாவது சூரிய கிரகணமானது வரப்போகுது. ஆண்டினுடைய இரண்டாவது கிரகணம் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா கடைசி சூரிய கிரகணம் அப்படின்னு கூட சொல்லலாம். சூரியனுக்கும் பூமிக்கும் முன்னால சந்திரன் நகரும் பொழுது ஒரு வளையம் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த வளைய சூரியத்தை தான் சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். சூரிய கிரகணம் இல்லைன்னா சூத காலங்களை பொறுத்த வரைக்கும் மத கண்ணோட்டத்தில் துரதிருஷ்டவசமாக தான் வந்து பார்க்கப்படுறாங்க. ரெண்டாவது சூரிய கிரகணமான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிகழக்கூடிய கிரகணம் எப்போ நிகழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி அன்னைக்கு இரவு ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிடத்திற்கு தொடங்கி இந்திய நேரப்படி அதிகாலை மூன்று மணி பதினேழு நிமிடம் வரைக்கும் வந்து நீடிக்க போகுது. ஸோ இந்தியாவில் கிரகணம் இரவில் நிகழக்கூடியது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. மேலும் கிரகணத்திற்கு முந்தைய துரதிருஷ்ட காலமான சூத காலமும் இங்கே வந்து இருக்காது. சூத காலத்தின் பொழுது மட்டும் எல்லாருமே வந்து கவனமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. குறிப்பாக கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். சூரிய கிரகணமானது ஏற்படக்கூடிய நேரத்திற்கு சூதகாலம் ஆரம்பமாகறதுக்கு முன்னாடியே நம்ம உணவு அருந்தக்கூடாது மற்றும் தண்ணீர் குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆண்டு நிகழக்கூடிய கிரகணமானது மகாலயபட்ச அமாவாசை நாளில் ஏற்பட இருக்குங்க. இதனால ஒரு சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டமானது ஏற்பட போகுது. வேத சாஸ்திரங்களின்படி பார்க்கையில் சூரிய சந்திர கிரகணம் அப்படிங்கிறது மனித வாழ்க்கையும் நாட்டையும் உலகையுமே நேரடியாக வந்து பாதிக்குது. இரண்டாவது சூரிய கிரகணமானது அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு ஏற்படுது. இதனால ஒரு சில ராசிகளுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் வந்து இருக்கும். இப்படி அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகளில் மிதுனம் ராசி நேயராகிய நீங்களும் ஒருவராக இருக்கீங்களா அப்படிங்கிறத வீடியோவை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரிய கிரகணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரகணமானது நிகழும் பொழுது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும் பொழுது சூரியனை சந்திரன் மறைப்பதால தான் சூரிய கிரகணமானது ஏற்படுது. அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி அன்று நிகழக்கூடிய கிரகணமானது இந்தியாவில் பித்ருபட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னோர்களுக்கான திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யக்கூடிய நாளில் தான் ஏற்பட இருக்கு. ஸோ இது ஒரு நெருப்பு வளைய சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்திய நேரப்படி அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி அன்னைக்கு நிகழக்கூடிய இந்த கிரகணமானது நெருப்பு வளையம் போன்றே வந்து காட்சி கொடுக்கும்.
இந்த நெருப்பு வளைய கிரகணத்தினுடைய உச்ச நிலையை பார்த்தீங்கன்னா நள்ளிரவு பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடத்திற்கு வந்து ஏற்படுது. நெருப்பு வளைய சூரிய கிரகணத்தின் பொழுது சூரியனை முழுமையாக மறைக்கக்கூடிய வண்ணம் சந்திரனானது வந்து சேரும். அதனால் மறைக்கப்பட்ட பகுதியை சுற்றி ஒரு ஒளிவட்டம் போல நெருப்பினால் வளையமானது அமைத்தது போல வந்து காட்சி கொடுக்கும். இதுதான் வந்து நெருப்பு வளைய கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக சூரியனை வெறும் கண்களாக பார்ப்பது அப்படிங்கிறது கூடாத ஒன்று. அதிலும் கிரகண நாட்கள்லாம் கண்டிப்பாக வந்து பார்க்கக்கூடாது, கவனமாக இருக்கணும். சூரியனை உற்று நோக்கி பார்க்கும் பொழுது அதன் ஒளியானது நம்மளுடைய கண்களை வந்து பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதனால் கடுமையான அல்லது நிரந்தர பார்வை கோளாறுகளை கூட நமக்கு ஏற்படும். ஸோ நான் அதற்குரிய எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வச்சு தான் நம்ம வந்து கிரகணத்தை வந்து பார்க்கணும். சோலார் ஃபில்டர் இல்லைன்னா சூரிய வடிகட்டி மற்றும் கிரகணத்தை பார்ப்பதற்காகவே விற்கப்படக்கூடிய தனித்துவமான கண்ணாடிகளை பயன்படுத்தி நீங்கள் வந்து பார்க்கலாம். ஆனால் இந்தியாவில் வந்து இந்த கிரகணத்தை வந்து பார்க்க முடியாது. ஸோ சூதகாலம் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு வந்து கிடையாது. மேலும் இந்த கிரகண நாட்களின் பொழுது என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்குரிய அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது பத்தாவதாக வந்திருக்கக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. ஸோ அந்த கிரக மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் ரிஷபத்தில் வக்ர பயிற்சி வந்து ஆரம்பிக்கிறாரு. அக்டோபர் பத்தாம் தேதிக்கிலிருந்து புதன் பகவான் துலாம் ராசியில் வந்து நுழைய போகிறாரு. அக்டோபர் பதிமூன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் விருச்சக ராசிக்கு வந்து பயிற்சியாகிறாரு. அக்டோபர் பதினேழாம் தேதியன்று சூரிய பகவான் துலாம் ராசியில் வந்து பயிற்சியாகிறாரு. அக்டோபர் இருபதுல செவ்வாய் பகவான் கடகராசிக்கு மாறுறாரு. அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் பகவான் விருச்சக ராசிக்கு வந்து பயிற்சியாகிறாரு. இப்படி பார்த்தீங்கன்னா பல கிரகங்களுடைய பயிற்சிகளானது இந்த காலகட்டங்களில் வந்து ஏற்பட இருக்கு. இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் மிதுன ராசி நேயர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நிகழக்கூடிய பல்வேறு விதமான கிரகங்களின் மாற்றத்தின் மூலமாக மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஏற்பட இருக்கு. ஸோ மிதுன ராசியை சேர்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான ஒரு பலன்கள் தாங்க அதிகமாக வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு வெற்றிக்குனே இருக்கக்கூடிய மாதம்னு சொல்லலாம். வெற்றி வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வருங்க. பணியிடத்தில் உங்களுடைய பொறுப்புகள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதோடு மரியாதையும் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். மிதுன ராசியை சேர்ந்திருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் காதலில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையானது இந்த காலகட்டங்களில் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையோட கூட நல்ல உறவானது வலுவடைய ஆரம்பிக்கும். இது வரைக்கும் இல்லாத சிறப்பான ஒரு தனித்துவமான தன்மையோடு வந்து காணப்படுவீங்க. மேலும் உங்களுடைய பொறுப்புகள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் இன்னுமே வந்து அதிகரிக்கிறதுக்கு தாங்க நிறைய வாய்ப்பு இருக்குது. இதனோடு உங்களுக்கு ஒரு மரியாதையானது கிடைக்க ஆரம்பிக்கும். மிதுன ராசியை சேர்ந்திருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். வாழ்க்கை துணையோட கூட நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். மேலும் குடும்ப உறுப்பினர்களுடைய விருப்பங்களை எல்லாம் பூர்த்தி செய்து நீங்கள் மகிழ்ச்சியும் அடைவீங்க. இது உங்களுடைய மனதில் நேர்மறை எண்ணத்தையும் நம்பிக்கையும் அதிகரித்து கொடுக்கும். இது வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில் இழந்த எல்லா விதமான சந்தோஷங்களையும் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இருந்து கண்டிப்பாக வந்து அடைவீங்க.
ஏன் மொத்தமாக பார்க்கணுன்னா இது வரைக்குமே இருந்த நிலை எல்லாமே மாறப்போகுது. உங்களுடைய மனதில் கூட நேர்மறையான எண்ணங்களானது அதிகரிக்கும். மேலும் நம்பிக்கையும் உங்களுக்கு வந்து அதிகரிக்குங்க. இது வரைக்கும் முடிக்கப்படாமல் நிறைய வேலைகள் இழுபறியாக இருந்துட்டுருக்கு அப்படின்னா கூட அந்த வேலைகள் கூட இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக வந்து உங்களால் செய்து முடிக்க முடியும். நல்ல வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு வந்து அமையும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் மிதுனராசி என்பவர்களுக்கு ஒரு ஏற்றமான மாதமாக தாங்க அமைஞ்சிருக்கு. பல விஷயங்களில் நீங்கள் எச்சரிக்கையோடு இருப்பதும் நல்லது தான். குடும்ப வாழ்க்கையில் கூட அப்பப்போ ஏதாவது ஒரு குழப்பங்களானது ஏற்படும். ஆனால் இந்த பிரச்சனைகளில் நீங்கள் கவனம் செலுத்தி பெரிதாகாமல் வந்து தடுக்கவும் முடியும். அது உங்களுடைய திறமைதாங்க. மேலும் உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்த வரைக்குமே மறைமுகமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். ஸோ பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் கூட ஏற்படும். இந்த வாய்ப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல சான்ஸ்லாம் உங்களுக்கு இருக்குது. மேலும் மாதத்தினுடைய முதல் பாதியிலே பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் பிற்பாதியில் உங்களுக்கு எல்லாமே சரியாக போயிடும். கூடவே பார்த்தீங்கன்னா வருமானமும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களில் ஒரு சில செலவுகளானது ஏற்படுறதுக்கும் வாய்ப்பெல்லாம் இருக்குங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் நீண்ட தூர பயணங்களானது ஏற்படும். ஸோ இது போல் நீங்கள் அடிக்கடி ட்ராவல் போயிட்டு வரும் பொழுது நிறைய சோர்வுகள் ஏற்படுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. கூடவே உங்களுடைய வேலையில் நீங்கள் கடினமான சவால்களை எல்லாம் பார்க்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளானது கூடவே இருந்தாலுமே கூட தெய்வத்தினுடைய அனுகிரகமும் கூடவே இருக்கிறதுனால பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்பு அப்படிங்கிறது ஏற்படாது. ஒருவேளை வியாபாரம் செய்யக்கூடிய மிதுனம் ராசி அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாக போகுது. வெளிநாட்டு மூலங்களில் இருந்து கூட நல்ல லாபத்தை நீங்கள் வந்து பெறுவீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிற்பாதியில் நல்லா போய் நடக்க ஆரம்பிக்குங்க. குறிப்பாக இந்த காலகட்டங்களில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கிரக அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு வெற்றியை பெறுவதற்குரிய காலகட்டமும் இதுதான். மாதத்தினுடைய முதல் பாதியில் காதல் விவகாரங்கள்லாம் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். ஸோ உங்களுடைய உறவில் நீங்கள் தீவிரம் காட்டினீங்க அப்படின்னா காதல் வாழ்க்கை திருமணத்தில் போய் முடிவடைகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ திருமண வாழ்க்கையில் வாழக்கூடிய அன்பர்கள் மட்டும் குடும்ப வாழ்க்கையில் ஒரு சில சவால்களை எல்லாம் சந்திக்க வேண்டியிருக்கும். உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை கூட அப்பப்போ நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஸோ எல்லா விஷயத்திலுமே ஓரளவுக்கு கவனமாக இருந்துக்கோங்க. வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விதமான இன்ப துன்பங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் தாங்க. கிரகங்கள் அனைத்துமே எந்த இடத்த வந்து பார்க்குறாங்க, என்னென்ன கிரகங்களோட சேர்ந்து இருக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ அதனால் கிரகநிலைகளை பொறுத்து தான் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். இந்த மாதத்துலேயும் இதே போல தான் கிரகங்களுடைய அமைப்புகளை பொறுத்து தான் பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது, வரக்கூடிய அக்டோபர் இரண்டாம் தேதி அன்னைக்கு ஏற்படக்கூடிய கிரகணத்தின் மூலமாக என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது அப்படின்றதையெல்லாம் நீங்கள் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் கிரகண காலங்களில் என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்யணும், என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நிறைய பதிவுகளானது கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு, குறிப்பாக மிதுன ராசி என்பர்கள் இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.